எரேமியா மூன்று பன்னிரண்டு. நீ போய் வடதிசையை நோக்கி கூற வேண்டிய வார்த்தைகள் என்னவென்றால், சீர்கெட்ட இஸ்ரவேலே திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்கள் மேல் கோபத்தை இறங்க பண்ணுவதில்லை, நான் கிருபை உள்ளவர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் என்றைக்கும் கோபம் வைக்க மாட்டேன். இந்த இடத்துல ஆண்டவர் வந்து ஹார்ஷா பேசுவாரு, அன்பா பேசுவாரு. முதல் ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸால அவர் சொல்றாரு, ஆஹ் சீர்கெட்ட இஸ்ரவேலே திரும்பு அப்படின்னா ஆஹ் பயங்கரமா கோபத்துல நீ சரியே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு அடுத்த செகண்ட் பார்ட்ல நான் நீ அப்படி இருந்தாலும் நான் உன் மேல கோபம் கோபம் வைக்க மாட்டேன், நான் கிருபை உள்ளவர் அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்குறாரு. நல்லா கவனிங்க, ஆண்டவர் கிருபை உள்ளவர். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். கர்த்தருடைய கிருபை நம்ம மேல இருக்கிறதுனாலதான் நம்முடைய பாவங்களும் அக்கிரமங்களும் நம்மை மேற்கொள்ளாம இருக்குது. அப்ப யாருமே பாவம் பண்ணல, யாருமே அக்கிரமம் பண்ணல, எல்லா பரிசுத்தவான்களா தான் வாழ்றோம் அப்படி எல்லாம் கிடையாது. ஆஹ் அப்படி யாரும் சொல்ல முடியாது. இருந்தாலும் அதற்கு மத்தியிலும் அந்த பாவத்தினுடைய உக்கிரமும் அந்த அக்கிரமத்தினுடைய உக்கிரமும் நமக்கு நம்மை ஆளாதபடிக்கு காக்குது அப்படின்னா இந்த கிருபை வந்து அந்த அழுக்க வெளியெடுத்துட்டே இருக்கு. அது அந்த கிருபை இருக்கிறதுனாலதான் இந்த இந்த நிர்மூலமாகாத ஒரு தன்மை நம்முடைய வாழ்க்கையில இருந்துட்டே இருக்கு. பட் ஆனா நல்லா கவனிங்க, இந்த கிருபை உள்ளவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இவர் ரெண்டு விதத்திலையும் மாறி மாறி செயல்படுற கர்த்தர் தான். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல ஆண்டவர் வந்து சொல்லுவார், அப்பொழுது கர்த்தர் என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடு போராடுவதில்லை, அவன் மாம்சம் தானே. அப்ப முதல்ல சொல்லும் போது என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடு போராடுவதில்லை, அவன் மாம்சம் தானே அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப நம்ம அவர் நல்லா பேசுறாரு அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. ஆஹ் அவர் டக்குன்னு சொல்லுவாரு, அவன் இருக்க போகிற நாட்கள் நூற்றி இருபது வருஷம். நீங்க ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்தை வரைக்கும் எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஆஹ் நூற்று கணக்கா வருஷத்தை கொடுப்பாரு. தொள்ளாயிரம் வருஷம் இருப்பாங்க, எண்ணூறு வருஷம் இருப்பாங்க, ஆஹ் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் இருப்பாங்க. இப்படி எல்லாம் வருஷத்தை கொடுத்துட்டு சடன்னா ஆறாவது அதிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது டக்குன்னு குறைச்சிருவாரு. ஆஹ் நூத்தி அவ்வளவு தொள்ளாயிரத்துல இருந்து அட்லீஸ்ட் ஒரு ஐநூறு அறுநூறு அந்த மாதிரியாவது கொடுக்க வேண்டாமா? இப்ப ஒரு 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 பனிஷ்மெண்ட் கொடுக்கறதா இருந்தா ஓரளவுக்காவது கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். பட் ஆனா இந்த அவ்வளவு பெரிய தொகையில இருந்து சடன்னா சொல்லுவாரு. இப்ப முதல்ல நல்லா பேசுற மாதிரி இருக்கும். அப்பொழுது கர்த்தரின் ஆவி என்றைக்கும் மனுஷனோடு போராடுவதில்லை, அவன் பாவம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நான் இருக்க போறது எவ்வளவு நாள், நூத்தி இருபது வருஷம் அப்படின்னு டக்குன்னு குறைச்சிடறாரு. ஏன்னா எதுக்காக இந்த ஆயுசு நாட்களை கர்த்தர் குறைக்கிறாரு அப்படின்னா, நல்லா கவனிங்க, இந்த உலகத்துல பாவம் பெருக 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 இந்த கிருபையின் அளவு வந்து ஒரு போராட்டத்துக்குள்ள போகுது. ஆஹ் எப்படி நோவாவினுடைய காலங்கள்ல நோவாவினுடைய காலங்கள் வருகிற வரைக்கும் ஒரு விதமான சந்ததி பல பயங்கரமான ஆயுசின் நாட்களை அனுபவிச்சது. பட் ஆனா அந்த ஆயுசின் நாட்கள் டக்குன்னு கர்த்தர் ரெடியூஸ் பண்ணதுக்கு காரணம் பாவத்தினுடைய சீற்றம் அதிகமாகும் போது இந்த ஆயுசின் நாட்கள் பூமியில குறைக்கப்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு ஏன் எத்தனையோ பேர் வந்து ஆஹ் இள வயதுல மரிக்கிறாங்க, எத்தனையோ காரியங்கள் அநியாயமா ஏன் உயிர்கள் போகுது அப்படின்னா, பாவத்தினுடைய உக்கிரம் பூமியில அதிகமாக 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 இந்த கிருபையினுடைய அளவு வந்து ஒரு சில பேர்கிட்ட சேருதே தவிர கிருபை பூமியில வைக்கப்படல. ஆஹ் இந்த பூமியில செய்யற கிரியை செய்யற கிருபையோட இந்த பாவம் ஃபைட் பண்ணுது. இப்ப இந்த பாவத்தினுடைய ரேஞ்ச் கூடுதே தவிர கிருபையினுடைய ரேஞ்ச் வந்து ஆஹ் அவர் தனிப்பட்ட பிள்ளைகளுக்கு கிருபை கொடுக்கும் போது அது அருமையா செயல்படுது. பட் ஆனா ஹோல் வேர்ல்டுல இருந்தும் அவர் ஆயுசின் நாட்களை சடன்னா குறைச்சிட்டார். ஆஹ் ஐந்தாம் அதிகாரம் வரைக்கும் நல்லா வாழ்ந்த மனுஷர்கள் ஆறாம் அதிகாரத்துல, அதுவும் பூமி தோன்றப்பட்ட கொஞ்சம் வருஷங்களே சடன்னா சொல்வாரு, அவன் இருக்க போறது நூத்தி இருபது வருஷம் தானே. அப்ப இந்த நூத்தி இருபது வருஷம் அப்படின்னு கர்த்தர் சொன்னாலும் இந்த ஆபிரகாமுக்கு மட்டும் கொஞ்சம் அதை அதிகரிச்சு கொடுத்தாரு. ஆபிரகாம் மட்டும் அதை கொஞ்சம் தாண்டின மாதிரி இருக்கும். ஆஹ் கொஞ்சம் அந்த முற்பிதாக்கள் காலத்துல அதை அவர் அவ்வளவா சரி செயல்படுத்தல. கடைசியா ஆஹ் ஒரு அதிகமான ஒரு ஆயுசை நாட்களை யாருக்கு கொடுத்தார் அப்படின்னா ஆஹ் மோசேக்கு ஒரு நூத்தி இருபது வருஷம் கொடுத்தார். அப்ப நல்லா கவனிங்க, ஏன் இந்த ஆயுசை நாட்களை கர்த்தர் குறைக்கிறார் அப்படின்னா, மனுஷனுடைய ஆயுசை நாட்கள் கூடும்போது அவன் ஏதாவது ஒரு விதத்துல பாவம் பண்ணிடுவானோ, ஆஹ் அக்கிரமம் பண்ணிடுவானோ, அந்த அக்கிரமம் பண்ணிட்டு அவன் பரலோக ராஜ்யத்தை இழந்துருவானோ, அவன் பரிசுத்தத்தை இழந்துருவானோ அப்படிங்கிறதுனால கர்த்தர் இந்த ஆயுசை நாட்களை குறுக பண்ணிட்டார். அந்த காலங்கள்ல நிறைய வருஷங்கள் இருந்ததுனால ஈஸியா அவங்க பாவம் பண்ணாங்க, பாவத்தினுடைய உக்கிரத்தை அனுபவிச்சாங்க. அதே அந்த நிலைமை இந்த காலங்கள்ல வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கர்த்தர் ஆயுசை நாட்களை குறுக பண்ணுகிறார். ஆஹ் பைபிள் சொல்லும், வழியிலே என் பலனை அவர் குறுக பண்ணினார். மோசே சொல்லுவாரு, மனுஷனுடைய நாட்கள் எழுபது வருஷம், பகத்தின் மிகுதியால் எண்பது வருஷமா இருந்தாலும் ஆஹ் மேற்கு மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமும். அப்படின்னா நல்ல கவனிங்க, இந்த இடத்துல மோசே அப்படி சொன்னாலும் மோசே வந்து ஒரு நூத்தி இருபது வருஷம் கர்த்தர் சொன்ன அந்த நூத்தி இருபது வருஷத்தையும் ஆஹ் மோசே ரீச் பண்ணார். இப்படின்னா இந்த கிருபை, இந்த கிருபை தான் நம்முடைய ஆயுசின் நாட்களை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆஹ் நம்மளோட நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுனாலயோ இல்ல எடுக்கிற டேப்லெட்னாலயோ இல்ல எடுக்கிற ட்ரீட்மெண்ட்னாலயோ கூட நம்ம ஆயுசு நாட்கள் பெருகல. நம்ம மேல கர்த்தர் வச்சிருக்கிற கிருபையினால இந்த ஆயுசு நாட்கள் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்துலயும் நீங்களும் நானும் பாவமே பண்ணல அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் நம்ம கிட்ட அக்கிரமமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படின்னா இந்த வருஷமும் நம்ம உயிரோட வாழ்றதுக்கு ஒரு கிருபை இருக்குது. அந்த கிருபை ஆஹ் நம் நான் கிருபை உள்ளவர், நான் கிருபை உள்ளவரா இருக்கிறேன், கிருபை உள்ளவரா இருக்கிறேன்னு கர்த்தர் அவரே சொல்லி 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 அந்த கிருபைய ஆஹ் வச்சுக்கிட்டே இருக்கிறார். நல்லா கவனிங்க, அவருடைய கோபம் ஆஹ் அதே நேரத்துல அவருடைய கோபத்தை நிமித்தம் தான் அந்த வார்த்தையை சொல்றாரு. நல் ஆதியாகமத்துல ஆறாம் அதிகாரத்துல ஸ்டார்ட் பண்ணும் போதே அவன் இருக்க போற நாட்கள் நூற்றி இருபது வருஷம். இது எப்படின்னா, ஒரு கோபத்துல நம்ம எதையாவது ஒண்ணு செய்யறதுக்கு முற்படுவோம், பட் அதை குறைப்போம் தெரியுமா? அதே மாதிரிதான் ஆண்டவர் இந்த இடத்துல ஒரு விதமான கோபத்தை வெளிப்படுத்துகிறார். பைபிள் சொல்லும் சங்கீதத்துல ஆஹ் சங்கீதம் முப்பதாம் முப்பதாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம், அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. இப்ப நம்ம நினைக்கும் போது என்னென்ன சொல்லுவோம், ஆண்டவர் ஒரு நிமிஷம் தான் கோபப்படுவாரா? ஆஹ் இதுல ஒரு பெரிய சீக்ரெட் அடங்கி இருக்கு. நான் உங்களுக்கு சொல்றேன், நம்ம மேல இருக்கிற கிருபை எவ்வளவு பெருசுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், தயவோ நீடிய வாழ்வு. அப்படின்னா ஒரு நிமிஷத்துல கோபப்பட்டுட்டு உடனே நீடிய வாழ்வை கொடுத்துட்டு வரா, அதுக்கு ஒரு பெரிய காரியம் இருக்குது. சங் ஆஹ் சங்கீதம் தொண்ணூறு நாலுல உமது பார்வைக்கு ஆயிரம் வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும் ராச்சாமம் போலவும் இருக்குது அப்படின்னா பேதுரு சொல்லுவாரு, ஆயிரம் வருஷம் உமது பார்வைக்கு ஒரு நாள் மாதிரி கனெக்ட் பண்ணுங்க. ஒரு ஒரு நிமிஷங்கிறது எத்தனை வருஷங்களா இருக்கும் அப்படின்னா ஆஹ் நம்ம ஒன்னே ஒண்ணு இந்த காலை வேளையில தெரிஞ்சுக்கணும். ஆஹ் நித்திய ஒரு ஆண்டவருடைய மகிழ்ச்சியை, அந்த கிருபைய நம்ம விட்டுறக்கூடாது. ஆஹ் ஆண்டவர் எப்பயுமே ஆண்டவர்கிட்ட கேட்கணும், நம்ம என் மேல கிருபையா இருங்கன்னு. இஸ்ரவேல் ஜனங்களை ஆஹ் ஆரோன் ஆசீர்வதிக்கும் போது ஆண்டவர் அருமையா சொல்லுவார், ஆஹ் கர்த்தர் உன்மேல் பிரகா கர்த்தர் உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன் மேல கிருபையா இருக்க கடவர்னு. ஏன் இதை ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஏன் இதை அறிக்கை பண்ணி சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் கிருபை நம்மளுக்கு ரொம்ப அவசியமா இருக்குது. ஆஹ் பொல்லாத மனுஷருடைய சீற்றங்கள், இருள் நிறைந்த அந்த உலகத்துல கிருபை அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் அவசியமா இருக்குது. இப்ப நேற்று இருந்த கிருபையை வச்சு இன்னைக்கு வாழ்ந்துடலாம்ல பிரதர் அப்படின்னு கிடையாது. பைபிள் சொல்லும் காலைதோறும் அவருடைய கிருபை புதிதா இருக்குதுன்னு. இப்ப நேத்து ஒரு யுத்தம் உங்களுக்கு நடந்திருக்கும், அந்த யுத்தம் உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருந்திருக்கும், அதுல இருந்து கர்த்தர் ஒரு கிருபையை கொடுத்து உங்களை காப்பாத்திருப்பாரு. இப்ப அதே கிருபையை வச்சு நீங்க இந்த நாளை ஃபேஸ் பண்ண முடியாது. எப்படின்னா, இப்ப நேத்து வச்ச சாப்பாடை காலையில சாப்பிடலாம், அதே வச்சு ஃபுல் டே சாப்பிட முடியுமா? முடியாது. அதே மாதிரிதான் இந்த கிருபையும் என்னைக்குமே குறைய விட்டுறக்கூடாது. இந்த கிருபை குறையுது அப்படின்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா யுத்தம் வந்துடும். இந்த கிருபை நம்மளுக்கு ரெடியூஸ் ஆகும்போது யுத்தம் வந்து அது இன்க்ரீஸ் ஆயிரும். அப்ப நீங்க என்ன செஞ்சீங்கணும், இந்த கிருபையை வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இவ்வளவுதான் இருக்கட்டும், இது போதும். ஆஹ் இப்ப நம்ம பேங்க் பேலன்ஸை பார்த்து சந்தோஷப்படுறோம், இது போதும் பிரதர், எனக்கு இவ்வளவு இது எனஃப்னு யாராவது சொல்ல முடியுமா? எத்த யாருமே சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரிதான் அந்த ஒரு வாஞ்சை கிறிஸ்டியானிட்டியில கிருபையை பிடிக்கிறதுல இல்ல, ஆஹ் அந்த எண்ணம் இல்ல. ஆண்டவர் என் மேல கிருபை வச்சிருக்காரா, அவருடைய கிருபை இன்க்ரீஸ் ஆயிருக்கா, இப்ப நேத்து பதினஞ்சாம் தேதி வாழ்ந்திருக்கேன், இன்னைக்கு பதினாறாம் தேதி காலையில கர்த்தர் என் மேல வச்சிருக்கிற கிருபையின் அளவு உயர்ந்திருக்குதா அப்படிங்கிற ஒரு சிந்தனை நமக்குள்ள இருக்கணும். இந்த கிருபை இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக போராட்டங்கள் வந்து அப்படியே நம்மளை விட்டு விலக ஆரம்பிக்கும். ஆஹ் இந்த ஒரு நிமிஷம் ஆஹ் அப்படி நம்முடைய கோபம் ஒரு நிமிஷம் அப்படின்னா ஒரு நிமிஷத்துல அந்த கோபத்தை அவர் போட்டுருவாரா? அப்படி கிடையவே கிடையாது. நல்ல கவனிங்க, அவருடைய ஆயிரம் வருஷம் ஒரு நாள் மாதிரி இருக்குன்னா ஒரு நிமிஷம் எத்தனை வருஷம் மாதிரி இருக்கும் நீங்க ரிவர்ஸ்ல கம்பேர் பண்ணணும். எப்படின்னா, இதே கிருபை உள்ளவர் கிருபை உள்ளவர் கிருபை உள்ளவர்னு சொல்றவர் தான் இந்த உலகத்துல எப்படிப்பட்ட காரியத்தை அவர் அந்த உலகத்தின் முடிவை கொடுப்பார் அப்படின்னா, வெளிப்படுத்தின விசேஷம் இருபது நாலுல இருக்கும். ஆஹ் அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள், நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது, இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தம். இப்ப ஆஹ் அவர்கள் வந்து ஒரு உயிர்த்தெழும் போது ஆயிரம் வருஷம் அரசாளுவாங்களாம். அப்படின்னா இது முதலாம் உயிர்த்தெழுதல். அவர்கள் உயிர்த்தெழுந்து ஆயிரம் வருஷம் கிறிஸ்துவுடனே கூட அரசாளுவார்கள். அப்படின்னா நல்ல கவனிங்க, இந்த உலகத்தினுடைய ப்ராசஸ, இந்த உலகத்தினுடைய வருகையை கர்த்தர் எப்படி வச்சிருக்கிறார்னா, கர்த்தருடைய ரகசிய வருகைக்கு அப்புறம் அவருடைய பிள்ளைகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு அதுக்கப்புறம் ஏழு வருடம் ஆஹ் அந்தி கிறிஸ்துவினுடைய ஆட்சி நடைபெற்று, அதுக்கடுத்து பகிரங்க வருகை வந்து, அதுக்கடுத்து ஆயிரம் வருஷம் அரசாட்சி முடிஞ்சு, அதுக்கடுத்து பரலோக ராஜ்யத்துல எத்தனை வருஷம் இருக்க போறோங்கிறது வந்து தெரியல. அப்படின்னா நல்ல கவனிங்க, அதுக்கு ரிவர்ஸா நீங்க யோசிச்சு பார்த்தா அத்தனை வருஷங்களும் அந்த பாதாளத்திலையும் அந் அவர் கிரியை பண்ற நரகத்திலையும் இந்த வேதனைகளை அந்த ஆத்துமாக்கள் அனுபவிக்கிறத அவர் பார்க்கதான் செய்வார். பைபிள் சொல்லும், பாதாளமும் அழிவும் கர்த்தருடைய கண்களுக்கு பிரதட்சியமா இருக்கும் பொழுது மனுஷனுடைய இருதயம் அதிக பிரதட்சியமா இருக்கும் அல்லவா? அப்படின்னா இந்த ஆயிரம் வருஷம் பிளஸ் அதுக்கடுத்து அத்தனை வருஷங்கள் பரலோக ராஜ்யத்துல கர்த்தர் தம் ஆத்மாக்களை வச்சிட்டு இருக்க அதே நேரத்துல இந்த சேம் ப்ராசஸ் வந்து பாதாளத்திலையும் நரகத்திலையும் அவங்க வேதனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இதே கிருபை உள்ளவர் தான் அதையும் அனுமதிக்கிறார். அப்படின்னா ஆஹ் ஒரு ஹார்ஷா சொல்லுவாரு, என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடு போராடுவதில்லைன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கிருபைய, நான் கிருபை இருக்குது, பட் ஆனா அந்த கிருபையை நீ வேஸ்ட் பண்ணாத, அந்த கிருபை இருக்குது, அந்த கிருபையை வந்து நீ போக்கடிக்காத. யோனா சொல்லுவார், வீண் மாயைகளை பின்பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். அப்படின்னா கிருபையை மட்டும் விட்டுறக்கூடாது. காலையில எந்திக்கிறோமா, ஆண்டவரே என் மேல கிருபையா இருங்க, என் பிள்ளைகள் மேல கிருபையா இருங்க, உங்களுடைய கிருபை மட்டும் என் கூட இருக்கட்டும். ஆஹ் தாவீது அருமையா சொல்லும் போது இந்த பத்சேபாள் கூட பாவத்துல உட்பட்ட பிறகு ஒன்னே ஒண்ணு சொல்லுவாரு, என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்துக்கும் கிருபைக்கும் சம்பந்தம் இருக்குது, ஜெபத்துக்கும் ஆயுசின் நாட்களுக்கும் கிருபைக்கும் சம்பந்தம் இருக்குது, நம்மளுக்கு வர்ற பிரச்சனைகளுக்கும் கிருபைக்கும் சம்பந்தம் இருக்குது. எப்படின்னா இந்த கிருபையினுடைய அளவு அதிகரிக்க அதிகரிக்க உங்க பிரச்சனைகளுடைய அளவு குறையும், இந்த கிருபையினுடைய அளவு அதிகரிக்க அதிகரிக்க உங்க ஆயுசின் நாட்களுடைய அளவு அதிகரிக்கும். ஆஹ் இந்த ப்ராசஸ மட்டும் சரியா நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் கிருபை உள்ளவரா இருக்கிறார், அவர் கிருபை உள்ளவரா இருக்கிறார். இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மளுக்கு சொல்றார், நான் உன் கூட போராடுறதுக்காக உன்னை சிருஷ்டிக்கல, நான் உன் கூட சண்டை போட்டுட்டே இருக்கிறதுக்காக உன்னை நான் உருவாக்கல, நான் உன் கூட ஃபைட் பண்ணி உனக்கு யுத்தத்தை கொடுத்து நீ அழுதுட்டே இருக்கிறத பாக்குறதுக்காக நான் உன்னை உண்டாக்கல. ஆனா நீ ஒண்ணு செய்யணும், என் கிருபையை வாஞ்சிக்கணும், என் கிருபையை நீ பிடிச்சுக்கணும், என் கிருபையை நீ கேட்கணும். ஆண்டவரே உங்களோட யுத்தம் பண்ற அளவுக்கு எனக்கு பலன் இல்லை, உங்க கிருபையை மட்டும் தாங்க. உங்களுடைய பயங்கரமான சிக்ஷைகளை சகிக்கிற அளவுக்கு என் சரீரத்துல பலன் இல்லை, உங்க கிருபையை மட்டும் தாங்க, உங்க கிருபையை மட்டும் பிடிச்சுக்கோங்க, உங்க கிருபையை மட்டும் எனக்கு கொடுங்க. ஆஹ் இதுதான் இந்த கிருபை. ஆண்டவர் அவர் நான் உங்களோட போராட மாட்டேன். ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்க அருமையா வாக்கு பண்ணுகிறார், நீ யுத்தத்தை பார்க்க மாட்ட, இனி யுத்தங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில இருந்து நான் அப்படியே எடுத்து போடுவேன். ஒன்னே ஒண்ணு மட்டும் நீ தெரியணும், நீ கிருபைய எல்லாத்துலயும் கிருபையை கூட்டு, கிருபையை இன்க்ரீஸ் பண்ணு, கிருபையை நீ பேசு, கிருபையை பிடிச்சுக்கோ. மோசேக்கு அருமையா சொல்லுவாரு, எவன் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாய் இருப்பேன், அப்ப எவன் மேல் கிருபையா இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் கிருபையா இருப்பேன். அப்படின்னா எல்லாருக்கும் உலகத்துல கிருபை கிடைக்குதா? இல்ல. இயேசு இந்த உலகத்துல இருந்து ஆஹ் இருக்கும் போதும் சில பேருக்கு கிருபை கிடைக்கல. அவர் மரித்து பரலோகம் போன பிறகும் இந்த கிருபை இல்லாம இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, லட்ச கணக்குல இருக்கிறாங்க, கோடி கணக்குல இருக்கிறாங்க. ஆனா அந்த மனுஷர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு கிருபை உங்களுக்கும் எனக்கும் இந்த காலை வேளையில இருக்கிறது. கிருபையை மட்டும் ஆஹ் வாஞ்சிக்கிற பிள்ளைகளா, ஆண்டவரே நீங்க என் மேல கிருபையா இருங்க, கிருபையா இருங்க. இந்த ஒரு வார்த்தையை மட்டும் ஆஹ் விட்டுறாதீங்க. ஆஹ் அந்த அந்த மனுஷன் அந்த ஆலயத்துக்கு முன்னாடி நின்னு பாவியாகி என் மேல் கிருபையாரும் ஒரு வார்த்தை தான் சொன்னான். ஆண்டவர் அவனை அங்கீகரிச்சார். வேற ஒண்ணும் இல்ல, அவன் கேட்ட வார்த்தை அப்படி, ஆஹ் என் மேல கிருபையாயிரும். இந்த இந்த வார்த்தைக்கு ஆண்டவர் அப்படியே ஆஹ் உருகுவார், அப்படியே மனசு உருகிடுவார். ஏன்னா அவருக்கு பிடிக்கும். ஆஹ் நான் நிக்கிறது உங்க கிருபை சுவாமி, நான் இன்னைக்கு வேலை செய்யறேன்னா உங்க கிருபை சுவாமி, என் பிள்ளைகள் படிக்கிறாங்கன்னா உங்க கிருபை சாமி, என் குடும்பம் நடக்குதுன்னா உங்க கிருபை சுவாமி, நான் உயிரோட இருக்கிறேன்னா உங்க கிருபை சுவாமி. இதை மட்டும் சொல்லிட்டே இருங்க. ஆண்டவரே உங்க கிருபையால நடக்குது, உங்க கிருபையால வாழ்றேன், உங்க கிருபையால இருக்கிறேன். இந்த கிருபையை மட்டும் ஒவ்வொரு நாளும் அறிக்கை பண்ணுங்க. அந்த கிருபையை ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஆண்டவர் நம்மளை மனதார ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று நாங்க வாசிக்கிறோம்ப்பா. நீங்க இருக்கிற வரைக்கும் கிருபை இருக்கும். நீர் என்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர். அதனால உங்க கிருபை உங்களோட என்றைக்கும் இருக்கும். அந்த கிருபையை இந்த காலை வேளையில, இந்த கூடுகையில, இந்த நேரத்தை கனம் பண்ணி வந்த ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் குடும்பத்தின் மேலும் வைப்பீராக. கர்த்தாவே, அந்த கிருபை இவர்கள் குடும்பத்திலே வாசமா இருக்கட்டும். இந்த நாள்ல மிஸ் பண்ணவங்களுடைய குடும்பத்திலையும் கர்த்தாவே அந்த கிருபை வாசமா இருக்கட்டும். கர்த்தாவே, அந்த கிருபையினால் எங்களை நிரப்பி நடத்தும். நாங்கள் நிர்மூலமாகாதபடி காத்துக்கொள்ளும். ஆண்டவரே, நீ சொல்லி இருக்கிறீரே, ஆவி மனுஷனோடு போராடுவதில்லை என்று. அப்பா, உங்களோட போராடுற அளவுக்கு, உங்களோட ஃபைட் பண்ற அளவுக்கு, உங்களோட யுத்தம் பண்ற அளவுக்கு எங்களுக்கு பலம் இல்லை. ஆண்டவரே, எங்களுடைய பலவீனங்களையே எங்களால மேற்கொள்ள முடியல. அப்பா, இந்த காலை வேளையில எங்க மேல கிருபையா இருங்கப்பா. கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை காத்துக் கொள்வீராக. கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளி எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி கிருபையா இருப்பீராக. கர்த்தர் தம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரசன்னமாக எங்களுக்கு சமாதானம் கட்டளையிடுவீராக. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. கர்த்தர்.